நாம் பார்க்க போகிற இந்த சேனலில் இனி பகவத்கீதை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ போடலாம் அப்படின்னு இருக்கேன். இன்னைக்கு நாம் பகவத்கீதையோட அறிமுகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைய வாழ்நாளில் மனிதர்களுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து கருத்துக்களையும் உள்ளடக்கிய ஆதி காலத்தில் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்களுக்கு இறைவனால் அருளப்பட்ட விலை மதிப்பற்ற செல்வமான பகவத்கீதையை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். பகவத்கீதை என்றால் என்ன, அதன் பொருள் என்ன என்பதை முதலில் நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். பகவத்கீதை என்பது கடவுளின் பாடல்கள் என்பது பொருளாகும். இந்த கடவுளின் பாடல் என்பது எவ்விடத்தில் நடைபெற்றது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு இடத்தையும் காட்சிகளையும் உள்ளடக்கி கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலையை அமைப்பதாகும். பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ள கருத்துக்கள் யாவும் குருஷேத்திர போரில் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசித்த கருத்துக்களை உடையதாகும். பகவத்கீதை என்பது மகாபாரதத்தின் ஒரு பகுதியாகும். மூன்று காலங்களையும் உணர்த்த இறைவன் கூட மனித பிறப்புகளில் விதிக்கு கட்டுப்பட்டு இங்கே நடந்து கொள்கின்றார். ஆகவே இறைவனும் மனிதனாக பிறந்தால் விதிக்கு கட்டுப்பட்டாக வேண்டும் என்பது இவ்விடத்தில் தெளிவாக புரிகின்றது. கீதையின் பெருமைகளை எவ்வளவு சொன்னாலும் அதை நிறைவு செய்ய முடியாது. விண்வெளி எவ்விதம் முடிவில்லாமல் சென்று கொண்டுள்ளதோ அதேபோல் கீதையின் பெருமையும் அவ்வளவு பெரியதாகும். அதை யாராலும் சுருக்கி அளவிட முடியாது. கீதையில் உள்ள கருத்துக்கள் மிக உயர்ந்த இரகசியங்களையும் கொண்டிருக்கக்கூடிய ஆதி உன்னதமான நூலாகும். இதில் உள்ள கருத்துக்கள் யாவும் மிகுந்த ஆழமும் உட்பொருளும் கொண்டவை. ஒருவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இடைவிடாது இதை படித்துக்கொண்டே இருந்தாலும் இதை முழுமையாக கற்று தேர்ச்சி அடைவது என்பது ஐயம்தான். ஏனெனில் பகவத்கீதை ஆனது நாள்தோறும் புதிய கருத்துக்களையும் பரிமாணங்களையும் உருவாக்கி கொண்டே இருக்கும். அதனால்தான் இன்றளவும் பகவத்கீதை ஆனது புதிதாகவே திகழ்கின்றது.
கீதையில் கூறப்படும் சிறு சிறு கருத்துக்களும் மிகுந்த பயனுள்ளதாக வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை உருவாக்கக்கூடிய வல்லமையையும் உடையதாகும். கீதைக்கு இணையான நூல் என்பது இன்றளவும் கிடையாது. பகவத்கீதையை ஒருவர் புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் உள்ள தத்துவங்களையும் பிற சாஸ்திரங்களில் உள்ள அறிவையும் தானாகவே வந்தடையும். பல சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள கருத்துக்களை கருவூலம் கீதை என்று சொன்னால் அது மிகையல்ல. உலகங்களை காத்து ரசித்து கொண்டு இருக்கக்கூடிய நாராயணன் திருவாயால் உரைக்கப்பட்ட பகவத்கீதை மற்ற சாஸ்திரங்களை விட உயர்ந்தது என்று கூறுவதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்த பதிவில் இதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க. நன்றி.